Annamalai கட்சியை கைமாற்றிட்ட கையோட நேரா கிளம்பிட்டாப்புல. மல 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 வல்லே வல்லே வாலே இவைய வாலே போயிட்டாரியா அண்ணன். ஆக்சுவலி எனக்கு என்ன சந்தோஷமாச்சுன்னா, அண்ணன் இமயமலைக்கு போனாரு அப்படின்னோடனே இந்தியாவோட அடுத்த பிரதமர் நமக்கு கிடைச்சிட்டாரு. உண்மையிலே எனக்கு அவ்வளவு சந்தோஷம். ஓடியாக ஓடியாக ஓடியாங்கன்ற மாதிரியே இருந்துச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி யாரு தியானத்துக்கு போறப்ப கேமராவோட போறது, கரெக்டா குகைக்குள்ள உட்கார்ந்து இருக்கப்ப போக்கஸ் பண்ணி போட்டோவை வெளியில போடுறது யாரு? ஐயாவோட வழியில நம்ம குட்டி மோடியும் டிராவல் ஆயிட்டு இருக்காப்புல, வேற எதுவும் இல்ல. குசும்புக்காரன் பிரதமர் போஸ்டிங் எதிர்பார்க்கிறேன் அப்படின்ற மாதிரிதான் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. ஆனா அண்ணன் போனதுக்கு காரணம், இங்க இருந்தா நம்மள காரணமே இல்லாம கூப்பிட்டு வச்சு கலாய்ப்பாங்க. ஏன்னா நம்ம அவ்வளவு செஞ்சிருக்கோம் அவங்களுக்கு. கொஞ்ச நாளைக்கு இவங்க கண்ணுல படாம எங்கேயாச்சும் ஓரமா போய் உட்கார்ந்துட்டு வருவான் அப்படின்னு சொல்லிதான் அண்ணன் அங்க போயிருக்கதான் அவரை சேர்ந்தவங்க சொல்றாங்க. இருந்தாலும் அண்ணனோட இங்க விழுதுகள் இருக்காங்கல்ல, அந்த விழுதுகள் வீழ் வீழ்னு கத்திக்கிட்டு இருக்கு. என்னன்ட்டு பாட்டாவே பாடுறாங்கன்னா பாட்டு கேட்கல. இது வாழ்வை நீ தெரியா? இல்ல இல்ல, கலவரங்கள் நாங்கள் செய்ய காத்திருக்கும் பொழுது கண்டுக்காம நீ போனா என்னவாகும் அண்ணது? வாழ்வை சொகுசு வாழ்வை நீ தேடி வடக்கே நீ போனால் நாங்கள் போவதெங்கே அப்படின்னு சொல்லி கண்ணீர் விட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நயினார் அண்ணன் அடிச்சாரு பாருங்க ஒரு அடி. இருந்தாலும் செம்ம நக்கல் உங்களுக்கு. என்ன பண்ணாரு தெரியுமா? பாத்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தடி கோபி. Annamalai பத்தி கேள்வி கேட்டதுக்கு நயினார் அண்ணன் நறுக்குன்னு ஒரு மேட்ரு சொன்னாப்புல. Annamalai எங்க சொத்து, அவரை எங்க கிட்ட இருந்து எவனும் பிரிக்க முடியாது. அதோட உள்ள அர்த்தம் என்ன தெரியுமா? ஏண்டா ஆளை எஸ்கேப் ஆகி வேற எங்கேயாவது கூட்டிட்டு போலான்னு பாக்குறிய? எங்கேயும் நாங்க இதை விட்டு கொடுக்க மாட்டோம். நாலு வருஷமா என்ன செஞ்சிருக்கு இது? கொஞ்சம் நஞ்சமா பண்ணிருக்காப்புல. ஆப்போசிட்ல இருக்கிறவங்க கூட இவர் மேல அவ்வளவு காண்டில இருக்க மாட்டாங்க. உள்ளுக்குள்ள இருக்கிறவங்க இவர் மேல உருட்டி விட்டு விளையாடுவாங்க. வாரு இப்ப நாங்க எங்கேயும் அனுப்புற மாதிரிலாம் தெரியல. எங்க ஆசை தீர இதை வச்சு செஞ்சுட்டு தான் நாங்க திருப்பி தருவோம். அதுதான் அதோட ஒரிஜினல் அர்த்தம். நாலு கோடி ரூபாடா, நாலு கோடி ரூபா நீ தருவியா? எவ்வளவு நேக்கா போட்டு கொடுத்துட்டு என் பக்கத்துலயே உட்கார்ந்து இருந்தாங்க. இதுக்கெல்லாம் நான் திரும்பி எதுவும் செய்யாமலா போயிருவேன். அதுக்குத்தான் செருப்பால் அடிச்ச மாதிரி ஒரு மேட்ரை பண்ணாரு.
அதாவது அண்ணே ஒரு சபதம் ஒண்ணு போட்டிருந்தாரு. என்ன சபதம்? திமுகவை ஆட்சியை விட்டு அகற்ற வர செருப்பு போட மாட்டேன், இல்ல பாசகவை தமிழ்நாட்டுல ரெண்டும் ஒண்ணுதான், உட்கார வைக்கிற வர செருப்பு போட மாட்டேன். ஆக்சுவலி அது வந்து அண்ணனோட சபதம். அதாவது நான் தலைவரா இருக்கிற வரைக்கும்ன்ற வார்த்தையை விடவே இல்லை. அவர் ஜென்ரலா போட்ட சபதம் அது. அப்படின்னா சொன்னதை நிறைவேற்றுற வரைக்கும் அந்த விஷயத்தை அவரை வந்து செய்ய விட்டுருக்க கூடாது. ஆனா நயினார் அண்ணை அவர் அண்ணாமலை அண்ணன் சொன்னாப்புல, இனிமே நயினார் அண்ணை வந்து ஹார்டு பால்லாம் ஆடுவாரு, நாங்க இனிமே ஆடுற ஆட்டம்லாம் ஒன்னி சிக்ஸர் தான் அண்ணாமலை அண்ணன் சொன்னாப்புல. ஆனா அண்ணன் பாலே போடாம சிக்ஸர் அடிச்சாப்புல, பாத்தீங்களா இல்லையா? எவ்வளவு தூரம் உள்ள நினைச்சு வச்சிருந்துருப்பாப்புல, மறக்காம கொண்டாந்து வாங்கி கொண்டாந்து வச்சிருக்காங்களே. ஆனா அதுக்குதான் எஸ் வி சேகர் அண்ணன் அழகா சொன்னாரு. அதாவது நமக்கு பிடிச்ச பீடை, நம்மளோட அந்த கெட்ட நேரங்கள், அதையெல்லாம் வந்து வேற எவனுக்காச்சும் நம்ம அதை அப்படியே டிரான்ஸ்ஃபர் பண்ணி விடணும் அப்படின்னா சனிக்கிழமை அதுவும் ஒரு செருப்பு கிருப்பை வாங்கி கொடுத்து எவன் உனக்கு வேண்டாம்னு நினைக்கிறியோ, எவன் வந்து அழுது அவன் வாழ்க்கை நாசமா போகணும்னு நினைக்கிறியோ அவன் கையில நீங்க கொடுத்துரு அப்படின்னு யாரும் நயினார் அண்ணன் ஜோசியத்துக்கு மேல பயங்கரமான நம்பிக்கை உள்ள ஒரு பாப்பா, ரொம்ப பயங்கரம் தீவிரமான ஜோசிய விரும்பி அவர். அவர் வந்து என்ன பண்ணிட்டாப்புல, எவனோ ஒருத்தன் சொல்ல அதை கரெக்டா கொண்டாந்து அண்ணங்க, அதுவும் ஆப்டா ஒரு சுச்சுவேஷன் வேற அமைஞ்சிருக்கு. அவரு அப்படி கொடுத்தாருன்னு கூட நினைச்சுக்கலாம் இல்லையா? நீ எல்லாம் அவசரப்பட்டு வாயை விட்டுருக்க கூடாது. இதை நான் உனக்கு தர்றது இங்க காலில் போட்டுக்க, வீட்டுக்கு போயிட்டு கழட்டிக்கிட்டு நீனே அடிச்சுக்க. ஏன் இப்படி எல்லாம் நம்ம பேசணும், இப்படிலாம் நம்ம பேசி இருந்திருக்கலாமா அப்படின்னு யோசிச்சு நீனே அடிச்சுக்க அப்படின்னு சொல்லி அடிக்காம எடுத்து அடிச்சிருக்காப்புல நயினார் அண்ணன். ஆனா வெளியில பேசுறப்ப நல்லா சொல்லுவாங்க, அவரு தான் எல்லாம். அதான் அண்ணாமலை அண்ணனுக்கு நீ தலைவரானாலும் இன்னமும் நான் தான் இங்க பவர்ஃபுல்லு, நீ பவர்ஃபுல். ஆனா அது உண்மையும் கூட. அண்ணாமலை அண்ணனுக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனி ஃபேன் ஃபாலோவிங். ஏன் கட்சி ஆரம்பிக்கிற அளவுக்கு ஆள் பலமும் இருக்கு, பண பலமும் இருக்கு தனிப்பட்ட முறையில. ஆனா இப்படி ஒரு ஆளை தனியா கொண்டு போயிட்டு மறுபடியும் இன்னொரு எதிரியா உருவாக்க விடுவாங்களான்னு கேட்டீங்கன்னா அவர் எதிரியா உருவாக்க மாட்டாரு. இவங்களோட ஒரு பிம்பமா அண்ணன் இருப்பார்னு வைங்கள. ஏன்னா இங்க இருக்கிறவங்களுக்கு தான் இவர் பண்றது பிடிக்கல. முக்கியமா இவர் நம்ம கேசவன் இருக்காரு, இன்னமும் ஏகப்பட்ட பேர். அந்த ஏன் நிர்மலா சீதாராமன் அம்மையாருக்கு அண்ணன் மேல வந்து லைட்டா கொஞ்சம் இதெல்லாம் இருக்குது, கணக்கு வழக்கெல்லாம் இருக்குது. ஆனாலும் அவங்களால வந்து பண்ண முடியல. ஏன் அப்படின்னா நேரடியா அவர் வந்து மூலவர்கிட்டயே வந்து ஒரு கனெக்ட்ல இருக்கிறாப்புல. மூலவருக்கு இவர் மேல முழு நம்பிக்கை உண்டு.
அதாவது இந்தியா பூரா நமக்கு எவ்வளவு அடிமைகள் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு அடிமை இந்தியாவில் எங்கேயுமே நமக்கு கிடையாது. அப்பேற்பட்ட என்ன பண்ணாலும் நம்மளை விட்டு இவன் போமாட்டா. அதான் ராஜ்கிரண் நந்தா படத்துல எப்படி சூர்யாவை பக்கத்துல வச்சுக்குவாரு, அந்த மாதிரி முழுக்க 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 ஐயா மோடி அண்ணாமலை நம்பி இருக்கார். ஒருவேளை எப்படி இன்னைக்கு அண்ணாமலை அண்ணனுக்கு ஒரு நிலைமை வந்துச்சோ அதே மாதிரி நாளைக்கு நமக்கு ஒரு நிலைமை வந்தா நம்ம பக்கம் நிக்கிறதுக்கு ஒரு நாலு பேர் வேணும் இல்லையா? அந்த நாலு பேர்ல மொத ஆளா அண்ணனை தான் நம்பி இருக்காரு. சொல்ல முடியாது, பிரதமர் வேட்பாளராக கூட ஐயா மோடி அண்ணனை சிபாரிசு பண்ணலாம். ஆனா இவங்க மாநிலத்துல தலைவராகவே வச்சுக்க மாட்டேன்றாங்க. இவங்களை கொண்டு போயிட்டு அங்கே உட்கார வச்சா நீ செஞ்சதெல்லாம் இல்லாம உன்னைய விட மோசமான பயம் உள்ளது, அதனால அடக்கி வாசிங்கன்ற மாதிரி ஐயா வந்து ஏகப்பட்ட அமித்ஷா ஐயாவுக்கு எப்படி அண்ணாமலை நம்மள நம்பிக்கை இருக்குன்றது தெரியல. ஆனா ஐயா மோடிக்கு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை அண்ணாமலை நம்ம மேல இருக்கு. ஆனா என்ன பண்ணாலும் இங்க இருந்து தமிழ்நாட்டை விட்டு அண்ணன் போகணும்னு மற்றவங்க ஆசைப்படுறதை விட அங்க இருக்கிறவங்க ரொம்ப ஆசைப்படுறாங்க. ஏன்னா இது இங்க இருந்துச்சுன்னா இந்த பாகுபலி படத்துல வருவாப்புல பிரபாஸ், அத மாதிரி எங்க இருந்தாலும் அவன் தாண்டா ராசாவா இருக்கான். அந்த ஒரு ஃபேன் ஃபாலோவிங் இன்னமும் இருக்கு. ஆனா என்ன ஒரு பெரிய பிரச்சனைனா அந்த இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்களா? எவ்வளவு பெரிய ஆளாவே நீங்க இருந்தாலும் அந்த பிரசன்ஸ் இருக்கிற வரைக்கும் தான் நம்ம வந்து அதான் பாப்புலரா இருப்போம், அந்த மக்கள் மனசுல இருப்போம், நம்மளை பத்தி நினைப்பாங்க, நம்மளை பத்தி யோசிப்பாங்க. ஒருவேளை இல்லைன்னு வைங்கள, கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் கொஞ்ச நாள்ல அப்படி ஒருத்தன் இருந்தான்றதே மறந்துடுவாங்க. ஸோ அதுக்கான ஒரு வேலை, அதுக்காகத்தான் இவங்க இங்க தமிழ்நாட்டுல இருந்து இவரை அடிச்சு துறக்கிறதுக்கு பாக்குறாங்க. நேத்தையிலேருந்து நயினாரன்னு அவர் ஒரு ஃபார்வேர்டு போக ஆரம்பிச்சிட்டாப்புல, மார்ச் பாஸ்ட் போட ஆரம்பிச்சிட்டாரு. நம்ம எல்லாம் இப்படி அவரு பேச மாட்டாரு, ஒழுங்கா எதுவும் செய்ய மாட்டாரு அப்படின்னு எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்கா. ஆனா அவர் இது நாள் வரைக்கும் என்ன பிளான் போட்டுக்கிட்டு இருந்தாரு? அவர் எப்படி எல்லாம், அதாவது தலைவர் ஆயிட்டா அவருக்குன்னு ஒரு மிஷன் ஒண்ணு இருக்கும்ல, அவரை எப்படி வந்து தூக்குறது? அதாவது யாருன்னே தெரியாத அண்ணாமலையை இந்த அளவுக்கு தூக்கி கொண்டாந்து உள்ள வச்சுட்டாங்க. ஆனா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஆளு, அவரோட இது இங்க வந்து செட் ஆகுமா? அதான் இவரை மாதிரி அவர் இருப்பாரான்றது தெரியாது, ஆனா இவர் வேற மாதிரி இருப்பாப்புல அப்படின்னு உள்ளுக்குள்ள இருக்கிறவங்க ஓரளவுக்கு. ஆனா டம்மின்றாங்க, அதையும் சொல்றாங்க. அதெல்லாம் நீங்க நினைக்கிற அளவுக்கெல்லாம் இங்க ஒண்ணு ஒத்து இல்ல ராஜா, பூரா இது போர்ஜரி பில்டப், உள்ளுக்குள்ள ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு வந்து இன்னும் சில பேர் சொல்றாங்க. அவர் எப்படிப்பட்டவர்னு போக போக தான் தெரியும். மற்ற கட்சி அவரை கொண்டாந்து உள்ள உட்கார வச்சதுக்கும் அண்ணாமலை வெளியில துரத்தி விட்டதுக்கும் நிறைய காரணங்கள் உள்ள இருக்கிறவங்களுக்கு அவங்களோட காரணங்களுக்காகவே. ஏன் நயினாரனைய அவ்வளவு சீக்கிரம் இவங்க வந்து ஏத்துக்கல.
அவங்க இதை வந்து நம்ம சேர்த்துக்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி பலவித கட்ட யோசனைக்கு அப்புறம்தான் முழுசாலாம் சம்மதிக்கல, பாதி மனசோட சம்மதிச்சிருக்காங்க. ஏதாச்சும் இறக்கு முடக்கு பண்ணாப்புல அப்படின்னா நடுவுல இறக்கி விட்டு நாங்க மாட்டுக்கு போய்கிட்டே இருப்போம் அப்படின்ற ஒரு கான்ட்ராக்ட் டீலர், டெம்பரவரி எம்ப்ளாயி தான் அவர், இன்னும் பர்மனண்டாலாம் ஆகல. அது ஒரு பக்கம் இருந்தாலும் Annamalai இன்னொரு பக்கம் நமக்கு ஏதாச்சும் கிடைக்குமா? உண்மையில அவரை வெளியில தூக்கி போட்டதுல ரொம்ப பக்கு பக்குன்னு உட்கார்ந்து இருக்கிறது முருகன் தான். நம்ம எல் முருகன்னு ஞாபகம் இருக்கா? ஏன்னா இங்கேருந்து போட்டா கடைசியில் நம்ம இடத்துக்கு தானே வருவாங்க. ஒருவேளை Annamalai அண்ணனுக்கு ஏதாச்சும் ஒரு பதவி கொடுத்து அழகு பார்க்கணும்னு ஐயா மோடி நினைச்சார்னா அவர் முதல்ல கையை வச்சு பிச்சு எறிகிறது அன்னை முருகனோட மண்டையாத்தான் இருக்கும். அவர் மண்டையத்தான் போட்டு விட்டுவாங்க. ஏன்னா ஒரே ஆள், அப்ப நாங்களும் இழிச்ச வாங்களா, ஏன் எங்க ஸ்டேட்ல நாங்கெல்லாம் எதுவும் பண்ணலையா கேட்பாங்களா மற்ற ஸ்டேட்டுக்காரங்க, அங்கே மட்டும் தூக்கி தூக்கி கொடுக்குறியா, ஒண்ணுன்னா ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலைகளுக்கும் உட்கார்ந்து இருக்காங்க. இப்போ அண்ணனை வந்து அமைச்சராக்க போறாங்களா, ஆளுநர் ஆகுற அளவுக்கு இங்க எங்கேயும் வந்து கொண்டு போய் அவ்வளவு சீக்கிரம் அந்த டம்மி போஸ்ட்ல அண்ணனை கொண்டே உட்கார வைக்க அண்ணன் சம்மதிக்க மாட்டார். ஏன்னா அண்ணனே எத்தனை தடவை சொல்லியிருக்காரு ஆளுநர் அரசியல் பேசக்கூடாதுன்ட்டு. இவ்வளவு நாளா தொண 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 பேசிட்டு இருந்த வாயி திடீர்னு போட்டு ஒட்டிக்க அப்படின்னா ஒட்டிக்குமா? எங்கே உட்கார்ந்தாலும் அண்ணனால வாயை வச்சுட்டு சும்மா இருக்க முடியாது. அதனால ஆளுநர் போஸ்ட்டுக்கு அண்ணன் போக போறதில்ல. அமைச்சரவை போனாலும் துணை அமைச்சராகத்தான் போகலாம். அதுவும் உடனே தூக்கி கொடுப்பாங்களான்றது டவுட்டு தான். ஆனா ஏதாச்சும் ஒண்ணு கொடுத்து மறுபடியும் அதை தமிழ்நாட்டுக்குள்ளே தூக்கி கொண்டாந்து உட்கார வைக்கிறதுக்கான வேலையத்தான் மேல இருக்கிறவங்க செய்வாங்க. ஏன்னா இந்த அரசியல் தமிழ்நாட்டுல இது வரைக்கும் பாஜக எவனுமே சொன்னாலும் சொல்லலைனாலும் ஒரு விதமான ஒரு இமேஜ் அவர் கிரியேட் பண்ணிட்டு போயிட்டார். அத இல்ல அப்படின்னு நம்ம சொன்னாலும் அது இருக்கு, அது சும்மானாச்சும் இருக்கு அப்படின்னு சொல்லி தூக்கி கொண்ட சார், அது தலைமையில ஒரு கூட்டணி ஆட்சி இது தேர்தலே சந்திக்க போறாங்க சார். இது வரைக்கும் அதையெல்லாம் வந்து பக்கத்துல சேர்ப்பாங்களா அப்படின்னு சொல்லி உட்கார்ந்துருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அது வந்து பிரிக்க முடியாத ஒரு இதுல இணைப்புல வந்து இருக்குது. தமிழ்நாட்டுல பாஜக தங்கிருச்சு. அதை தங்குறதுக்கு எல்லா விதமான ஏற்பாடையும் செஞ்சது எவ்வளவோ பேர் இருந்தாலும் அதை கம்ப்ளீட் பண்ணி கையில கொடுத்தது கான்ட்ராக்டர் அண்ணன் தான், வேற யாரும் கிடையாது. ஆனா இப்ப அண்ணன் இமயமலை போயிருக்காரு. எப்படியும் ஒரு வாரம் பத்து நாள் ஒன்றும் நியூஸ்ல இருக்காது. ஒரு பத்து நாள் கழிச்சு அண்ணன் எங்கே வர போறாரு? ஏன்னா டெல்லியில இருந்து டெல்லிக்கு போயிட்டு அங்கேருந்து பார்த்து பதவியோட தான் நான் திரும்ப வருவேன் அப்படின்னு கூட சொல்லலாம். அதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நேரடியா அங்கே வந்துட்டு நயினார் அண்ணனுக்கு பக்கத்துல நின்று எல்லாத்தையும் பத்திரமா பார்த்துக்க. என்னதான் அண்ணன் இமயமலைக்கு போனாலும் இங்கேயும் ஒரு ஆளை இறக்கி விட்டு தான் போயிருக்காப்புல. இவரு நம்ம சமர்சிம்ம ரெட்டி அவர் இங்க உட்கார்ந்துக்கிட்டு அண்ணனுக்கு அவங்க கண்டுபிடிச்சு போடாங்க ஈஸியா. அந்த தொப்புள்கிட்ட இருக்க பட்டனை பிடிச்சி இழுப்பாங்க. அப்படியே ஏன்டா பாண்டிச்சோடா வேவு பக்கம் வந்திருக்க கேட்பாங்க. ஏன்னா இத்தனை நாள் இல்லாம திடீர்னு தலைமறைவா இருந்துச்சு இல்ல, தலைமறைவா இருந்தது திடீர்னு தலை தூக்கி வந்து பக்கத்துல நின்னுக்குச்சுன்னா எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். பார்ப்போம் எல்லாம் பண்ண போறான்ட்டு. அண்ணனோட மன நிம்மதி அங்க எதை தேடி போனாரோ அது அங்க கிடைக்கணும்னு பாபாவை நானும் வேண்டிக்கிறேன். நீங்களும் வேண்டிக்கங்க அண்ணனுக்காக. நன்றி.